ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியறதுக்கு முன்னாடியே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறம் அரிது அப்படின்னு சொல்லப்படுவது. பஞ்சபூதங்களோட சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன் செய்து வென்றவங்கள் தாங்க சித்தர்கள். அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கிய சித்தர் பூஜித்த மலை தாங்க சிவன்மலை. இந்த சிவன் மலையில் என்னென்ன அற்புதங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கு வளம் பொங்கும் கொங்கு நாட்டோட சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தாங்க சிவன்மலை. இந்த மலை மீது கோவில் கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பே பாட்டாளி மலை என்று வழங்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் அங்கு வந்து சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையோட பக்தர்களோட ஒத்துழைப்பாலையும் பல திருப்பணிகள் செஞ்சிருக்காருங்க. அது முதல் இந்த மலையானது சிவன் மலை என்றும் பெ பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே அந்த காலத்தில் இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்றிருக்குன்னே சொல்லலாங்க. பசுக்களை சே என்று சொல்லுவது தமிழ் வழக்கில் இருக்குன்னே சொல்லலாம். இதனால் சிவனின் சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலித்தாலும் கூட சேமலை என்று அழைக்கப்பட்டது. கால சுழற்சியில் எந்த சிவன் மலை என மருவியதாகவும் ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. இந்த சிவன் மலையானது முருகப்பெருமானோட சிறந்த ஒரு திருத்தலமாகுங்க. இது கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற திருத்தலங்கள்ல இதுவும் ஒன்றாகும். இங்குள்ள முருகன் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் தான் தெரிவிக்க விரும்பத்த பக்தர்களோட கனவுல வந்து குறி கட்டளையிட்டு பின்னாடி நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி கோவில் பெட்டியில் சொம்புல தண்ணீர் வைக்க உத்தரவு வந்ததுங்க. இதனால் நாட்டில் என்ன நடக்க போகிறது என அது குறித்து அப்போது யாருக்குமே தெரியல. ஆனால் சில நாட்களிலேயே தமிழகத்தில் மக்களோட மனங்களில் மாறாத வடுவை ஏற்படுத்திய அரக்கன் என்ற சுனாமி வந்து அப்பாவிகள் பல உயிரையும் பழிவாங்கப்பட்டது. அப்போதுதான் இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமானதுங்க. அது அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக மஞ்சள் வைத்து கோவிலில் பூஜை செஞ்சாங்க. முன் காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் தங்கத்தோட விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானது. அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை இப்போது வரை பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்குங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவிலுங்க. தல இறைவனானது சுப்பிரமணிய சாமி, தல இறைவள்ளி தெய்வான, தல விருட்சகம் தொரட்டி மருங்க, தல தீர்த்தமானது காசி தீர்த்தம். திருவிழா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம். இந்த த இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்ட ஒரு முருகன் கோவிலுங்க. மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளிக்கிறது இந்த கோவிலோட இன்னும் ஒரு சிறப்புன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுங்க. பால்வளம் மிக்க வன வனத்தில் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனர சீரவணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி. மலைச்சாரல்ல தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்து இங்கு முருகனானது குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலை எனவும் சொல்லப்படுகிறதுங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த தலத்துல முருகனானது சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறாருங்க. சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகுங்க. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்ததாக சொல்லப்படுதுங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு சொல்லுவார். அதன்படியே சுவாமியிடம் உத்தரவு கேட்டுட்டு உத்தரவானதுமே குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுங்க. அதே மாதிரி இன்னொரு பக்தர்களோட கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருள் என்ன அப்படின்னா கற்பூரம், பிரம்பு. இது வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறதுங்க. மறு மீண்டும் உத்தரவு வரும் வரைக்குமே இந்த பொருளே அந்த உத்தரவு பெட்டியில் இருக்கும். இந்த கோவிலுக்கு சென்று நம்ம பிரார்த்தனை செஞ்சு மனதார நினைத்து திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல், தொழில் மேன்மை அடைய, நோய் பாதிப்பு என அத்தனை பிரார்த்தனைகளுக்குமே உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. அற்புத மலையாக விளங்குகிறது. வக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபடலான்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்திருக்கிறாரு. மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜீரரேஸ்வரர் எழுந்தருக்கிறாருங்க. இந்த கோவிலுக்கு சென்று காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டால் காய்ச்சலானது உடனே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. தீராத காய்ச்சல் இருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு சென்று இந்த மிளகு ரசத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குன்னு சொல்லப்படுது.
இந்த கோவிலோட தல அது மட்டும் இல்லாமல் மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடானது முருகப்பெருமானுக்கு அங்க. ஆனால் மற்ற தல திருத்தலங்களில் முதல் வழிபாடானது பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுவது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கிற இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அணையாத தீபம் எரிந்து கொண்டே எப்போதுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாயனார் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்பும் இங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுது. சிவவாக்கியரானது இங்கு தவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவரானது இங்குள்ள முருகனை தரிசனம் செஞ்சுட்டு இங்குள்ள சுரங்கப்பாதை வழியாக பழனி சென்றார் எனவும் சொல்லப்படுகிறதுங்க. முசுகுந்தன் என்ற அரசனானது தீராத நோயால் அவதிப்பட்ட போது கௌதம மகரிஷி முனிவரிடம் சென்றபோது அவங்க உடல் உபாதையை தீர்க்கும்படி வேண்டினாங்க. சிவன்மலை முருகனை வணங்கினால் வியாதி தீரும் என கௌதம மகரிஷி சொன்னதை அடுத்து முனிவர் சொல்லது போல முசுந்தனும் சிவன்மலை முருகனை தரிசித்ததை அடுத்து அவரோட நோயும் தீர்ந்தது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே இங்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வர்றதுனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. இங்குள்ள நவகிரகங்களை வழிபட்டு ஒன்பது முறை சுற்றி வந்தாலே பிரச்சனைகள் தீரும். காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செஞ்சால் காய்ச்சல் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. சிவன் மலையானது சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி இருக்குன்னு சொல்லலாம். பக்தர்களோட கனவுல தோண்டி ஆண்டவர் குறிப்பிடும் பொருளை இந்த பெட்டியில் வைத்து பூஜிப்பது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாங்க. இதே போல வைக்கப்படுவது தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பொருள் தேசிய அளவில் ஏற்றமும் இறக்கமும் பெறுவதற்கான ஒரு குறியீடாக இருக்குங்க. சில நேரங்களில் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலும் பொருட்களை வைக்கப்படுங்க. இந்த கோவிலோட தல சிறப்பு என்ன அப்படின்னா, சைதன்ய சொரூபமாக இன்றுமே சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும், உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளும் காட்சி இருக்கிறதாகவும் அணையாத தீபம் எரிந்து கொண்டுள்ளது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாங்க. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை தரிசிப்பதோ, சூரிய நாராயணர் கோயில் சென்று சூரியனை வழிபடுவதாலும் சிறப்புகள் அனைத்துமே இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு இந்த சிறப்புகள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட திறக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்களா, காலை அஞ்சரை மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்குமே இந்த கோவிலானது திறந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த க கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் குன்றின் மேல் அமைந்துள்ள ஒரு கோவிலுங்க.
அது மட்டும் இல்லாமல் பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டிலேயே கோவில் குறித்த செய்திகள் இருக்குன்னே சொல்லலாம். இந்த கோவிலில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் ஏறி செல்லினா ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன் மண்டபம், சுற்று பிரகாரம், மூலவர் என்ற அமைப்பில் உள்ள முழுவதுமே கற்களால் கட்டப்பட்ட அறநிலையத்துறையை சொந்தமான கோவில்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு நிச்சயமாக நீங்கள் சென்று பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவன் மலையோட சிறப்புகள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.